ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தால் இனிக்கும் சீரியல் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ராணியே இச்சாதாரி கதையை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சித்தார்த் கிட்ட வந்து அந்த சாமியார் வந்து இச்சாதாரியோட இச்சாதாரியை வந்து இல்லாமல் பண்ணுற அந்த ரகசியத்தை யாருக்கும் தெரியாமலேயே சித்தார்த் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே ராணி எல்லாருமே ஐயோ அந்த சாமியார் என்ன சொ சொன்னாரு சொல்லு அப்படின்னதும் ராணி அந்த இச்சாதாரியை எப்படி இல்லாமல் பண்ணுறேங்கிற ரகசியத்தை அவர் சொல்லிட்டாரு. ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னார், அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னதும் என்னையா சொல்கிற அப்படின்னு ராணி கேட்குறாங்க. ஆமாம், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த இச்சாதாரி கதை முடிய போகுதா அப்படின்னதும் நம்ம இச்சாதாரியை வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா இது, நம்மள அந்த சிவனாலேயே அழிக்க முடியாது, இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு. யோ என்னையா சொல்றா, அது எப்படி சாத்தியமாகும்? இங்க பாரு, ஒருத்தங்கட ஒருத்தங்களோட பிறப்பு இறப்பு வரைக்கும் தான் அந்த ஏட்டில் இருக்கும். கண்டிப்பாக நாளையோடைய இச்சாதாரி கதை முடிய போகுது ராணி, எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நீ அந்த இச்சாதாரியோட மோது, உனக்கு நாங்கள் எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருக்கோம் அப்படின்னு எல்லாருமே ராணியை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் தமன கேங் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த ரகசியத்தை சித்தார்த் கடைசி வரைக்கும் நமக்கு தெரியாமலேயே பண்ணிட்டான். எப்படியாச்சும் என்னோட அழிவு ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா இச்சாதாரி ரொம்பவே தவம் இருந்து அது ஒரு காட்டுல வச்சு ஒருத்தங்க கிட்ட வந்து சக்தியோட கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, என்னை எப்படி அந்த ராணி கட்டுப்படுத்த போறா, எனக்கு உடனே காமி அப்படின்னதும் ஒரு இலையில எழுதி இருக்கு. அந்த இலை பறந்து வந்து நம்ம இச்சாதாரி கால்ல விழுது. அந்த இலையில என்ன எழுதி இருக்குன்னா, இப்படி உனக்கு வந்து கடைசியில மகுடி ஊதணும், அதே மாதிரி வந்து ஒரு பாம்பாட்டி சித்தரோட சித்தர் வந்து சித்தரோட இதில் வச்சு ஒரு பூஜை பண்ணி அந்த இதை எடுத்து வந்து தான் அந்த பாம்பாட்டிக்காரங்கிட்ட கொடுத்து அவனோட அந்த பாம்பாட்டியில் வச்சு ஊத வைக்கணும். அவன் ஊதுன உடனே நீ அந்த ராணிக்கு வந்து கட்டுப்பட்டுருவா. அதே மாதிரி உன்னால் இருக்கவே முடியாது, உன்னோட ஆயுட்காலமும் அதுதான். முக்கியமாக அந்த மகுடியை ஊதும் போது இடையில ஊதாமல் நின்றுடுச்சுன்னா மகுடியை ஊதினவன் சிகப்பு கலர் வந்து இல்லாமல் போயிடுவான் அப்படின்னு எழுதியிருக்கு. இதனால இச்சாதாரி வந்து ரகசியம் தெரிஞ்சிருச்சு. எப்படியோ நான் அந்த விதியையே வெள்ளி வெல்லுவேன், சித்தாத்தா அடிச்சே தீருவேன், கடைசி நொடிலையாச்சும் எப்படியாச்சும் என்னோட விதி முடியறதுக்குள்ள நான் அந்த சித்தாத்தா அடையணும், அப்படி மட்டும் அடைஞ்சிட்டேன்னா அந்த விதியே நான் வென்றுடுவேன் அப்படின்னுட்டு ரொம்பவே தவமா தவம் இருந்துட்டு இருக்காங்க நம்ம இச்சாதாரி. இன்னொரு பக்கம் நம்ம ராணியை வந்து பல பூஜைகள் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா இடையில ஒரு சீனில் வந்து நம்ம நம்பூதிரி மாதிரியே வந்து நிறைய இச்சாதாரிங்க வராங்க. அதாவது நிறைய இச்சாதாரிங்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தங்களா தான் நம்பூதிரி வேஷ் நம்பூதிரி வேஷம் போட்டு ஒரு இச்சாதாரி வந்திருக்காங்க. ஸோ நேராக அவங்களும் தப்பு தப்பாக பூஜையை வந்து நம்ம ராணி சித்தார்த் கிட்ட சொல்கிறாங்க. நம்பூதிரி சொன்னால் எல்லாத்தையும் நம்புவாங்க இல்லையா ராணி? அதே மாதிரி ஒரு மாளிகையில் வச்சு பூஜைக்கு ஏற்பாடுகள் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. கடைசி நொடியில் என்னவோ நம்ம ராணி தான் ஜெயிச்சிருக்காங்க. ராணி ஒரு பெரிய சூலத்தை எடுத்து இச்சாதாரி வயிற்றுலேயே வந்து ஏத்துனதால இச்சாதாரி கதை அந்த இடத்துலயே முடிச்சிருச்சு. ஸோ இச்சாதாரியும் இல்லாமல் போகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ரொமோ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் சண்டே ஸ்பெஷல் எபிசோடுக்குரிய ஃபுல் எபிசோடை நாம் பார்க்கலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.